அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதாவது நம்மை கைவிடாத பிரபஞ்சம், எப்பொழுதுமே நம்ம இந்த பிரபஞ்சம் கைவிட்டதா சரித்திரமே இல்லைங்க. அதை நம்புகிறவங்கள, அதை முழுமையாக ஏற்றுக்கிறவங்கள, அதை முழுமையாக சரணடைகிறவங்கள இந்த பிரபஞ்சம் கைவிட்டதே இல்லை. கண்ணிமைக்கிற நேரத்தில் நம்ம வாழ்க்கையே மாற்றி தரக்கூடிய வல்லமை ஆற்றலுடையது தான் இந்த பிரபஞ்சம். இப்போது நம்ம எந்த விதமான ஒரு சவாலான சூழ்நிலையில் வேணால் இருக்கலாம். ரொம்ப ம மன வருத்தத்தில், ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப பொருளாதார நிலையிலையும் சரி, இல்லை ரொம்ப ஒரு மனமுடைந்த ஒரு உறவு ரீதியாகவோ பண ரீதியாகவோ ஒரு வேலை கிடைக்கல, எந்த விஷயமா வேணால் இருக்கலாம். இப்போ நம்ம சஃபர் ஆகிட்டு இருக்கலாம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சவாலான நேரத்தை சந்திக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, ரொம்ப சுலபமாக நம்ம நெகட்டிவ் தாட்குள்ளே தள்ளப்படுறோம். அதாவது எதிர்மறை ஆற்றலுக்குள்ளே தள்ளப்படுறோம். என்ன நடக்குது? சவாலான சூழ்நிலை வர வரைக்கும், சாதாரணமாக நம்ம லைஃப் போயிட்டுருக்கிற வரைக்கும், எல்லாமே நல்லதாக அமைஞ்சிட்ருக்கிற வரைக்கும் நமக்கு பெருசாக எதுவுமே தெரியல, நம்ம நேர்மறையாக இருப்போம், அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எப்போ சவாலான சூழ்நிலை, ஒரு கஷ்டம் உருவாகுது, ஒரு பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வருது, ஒரு தாங்க முடியாத துக்கம், இழப்பு ஏற்படுதோ, அப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தை எந்த அளவு நம்புகிறோம், அப்போ நம்ம எவ்வளோ ஸ்டடியாக ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம பிரபஞ்சத்தை நம்புறதே இருக்குது. சாதாரணமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத போது எல்லாருமே சொல்லலாம் பிரபஞ்சத்தை நம்புகிறோம், இல்லை நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறோம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன், இதெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சவாலான சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நம்ம அந்த விஷயத்துலேருந்து நம்ம மாட்டிட்டு முழிக்கிறோம், வெளியில் வர முடியல, எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா உடனே நம்ம மனசு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு இது, உடனே ஒரு சோர்வு நிலைமைக்கு போயிடும், ஒரு நெகட்டிவான தாட்டுக்குள்ளே போயிடும், ஒரு எதிர்மறை ஆற்றலுக்குள்ளே நம்ம போயிடுறோம். ஏன் தெரியுமா? அந்த நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம். என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒன்று நம்ம கூட இருக்குங்கிறத மறந்துடுறோம். நம்ம தனியாக தான் போராடுறோம்னு நினச்சிக்கிறோம். நீங்கள் தனியாக போராடலை, இந்த பிரபஞ்சமும் உங்கள் கூட சேர்ந்து தான் போராடிட்டு இருக்கு, உங்களுக்கான விஷயங்களை நடக்க வைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கு அப்படிங்கிறத அந்த சவாலான சூழ்நிலை வரும்பொழுது மறந்து போயிடுறோம். இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பெரிய ஒரு மாற்றிக்க முடியாத விஷயமா இருக்கு. எவ்வளோதான் ட்ரை பண்ணுறேங்க, ஒரு நாலு நாள் நல்லா இருக்கேன், ஒரு போல்டாக இருக்கேன், நானே எனக்கு தன்னம்பிக்கை சொல்லிக்கிறேன். அஞ்சாவது நாள் அது திரும்பவும் நடக்கலைன்னும் போது நான் ரொம்ப சோர்ந்து போயிடுறேன். இது சமீப காலமாக எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கேள்வியை தான் கேட்குறாங்க. எனக்கு ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே போராடணும், நல்லா ஓகே, நம்ம முயற்சி பண்ணணும், பிரபஞ்சத்தை கேட்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம், ஒரு மாதம்னு ஆகும் பொழுது அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. அவ்வளோதான், எவ்வளோ கேட்டாலும் நடக்காது, இந்த பிரபஞ்சமும் எனக்கு தரல, இந்த பிரபஞ்சமும் என்னை கைவிட்டுருச்சு, இப்படி எல்லாம் எல்லாருமே நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். இந்த மாத கணக்கு வார கணக்கெல்லாம் தாண்டி அவ்வளவுதானா நம்மளோட நம்ம கேட்டிருக்கிற விஷயத்தோட வேல்யூ? ஒரு மாசத்துல நடக்கலன்னா அவ்வளோதான், அந்த விஷயத்துக்கு வேல்யூவே இல்லையா? அப்போ நம்மளே நம்ம அந்த கேட்குற விஷயத்தோட வேல்யூவை குறைக்கிறோம்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்திற்கு தெரிஞ்சிருக்கு நீங்கள் கேட்டிருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு உறவாகட்டும், ஒரு வேலையாகட்டும், பண ரீதியான விஷயமாகட்டும், இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது, அதுக்கான ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்குது அப்படின்னு அந்த பிரபஞ்சத்திற்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தை எடுத்துக்குது. டைம் டிலே ஆகுதுன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய பொக்கிஷம் நீங்கள் கேட்டிருக்கிறது. அது உங்ககிட்ட எந்த ஒரு சின்ன ஒரு அதில் ஒரு ஒரு இது கூட நடக்காமல் உங்களை பத்திரமா அது அந்த நீங்கள் கேட்ட விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்ல. உங்களையும் பாதுகாக்கணும், நீங்கள் கேட்ட விஷயத்தையும் பாதுகாத்து ஒரு சின்ன பழுது கூட இல்லாமல், ஒரு சின்ன ஃபால்ட் கூட இல்லாமல் உங்ககிட்ட நீங்கள் கேட்ட விஷயத்த முழுமையாக கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் தான் கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுக்கிட்ட கேட்டுட்டீங்கன்றதுக்காக அது முழுமையாக உங்களுக்காக போராடிட்டு இருக்கு. நீங்கள் ஏன் அதை மறந்துடுறீங்க? நிச்சயமாக நீங்கள் தனியாக போராடலை. நான் தனியாக என் விஷயத்துக்காக நீங்கள் சொல்கிறீங்களே, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு சுற்றி மனிதர்கள் துணையே இல்லை, நான் தனியாக தான் எல்லா விஷயத்துலையும் போராடிட்டு இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நானுமே நிறைய எல்லா விஷயங்களுமே தனியாக தான் போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் தாண்டி வந்திருக்கேன். அப்போல்லாம் நம்ம நினச்சிப்போம். நான் அதனால தான் கம்யூனிட்டி டேப்பில் கூட ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன், நீங்கள் தனியாக இல்லை, தனியாக இருக்கும்போதெல்லாம் நினச்சிக்கோங்க உங்கள் கூட இந்த பிரபஞ்சமும் தான் இருக்குது. நீங்களும் நீங்கள் எப்பெல்லாம் தனியாக இருக்கீங்களோ அப்பெல்லாம் அந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குது. இன்னும் கேட்டால் அந்த தனிமையில் தான் அந்த பிரபஞ்சம் நம்ம கூடவே இருக்கும் அதிகமாக. அப்போ தான் உங்களால் அந்த பிரபஞ்சத்தை உணர முடியும். ஸோ முதல்ல நம்புங்க, நீங்கள் கேட்குற விஷயத்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மேலே எஃபர்ட் எடுத்து வேலை செய்யுதுங்கிறத நம்புங்க. நான் சொல்கிற விஷயம் எவ்வளோ உண்மைன்னு உங்கள் கையில் அந்த விஷயம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். அந்த பரிபூர்ணமான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த பிரபஞ்சத்தை நம்பி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, உங்களுக்குள்ளதான் அந்த பிரபஞ்சம் இருக்குன்னு நம்புங்க. அந்த பிரபஞ்சத்தை நம்பி மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் மனசை கொஞ்சம் அமைதி பண்ணுங்க. ஏன்னா அந்த அமைதியில தான் முடிவு எடுத்தால் மட்டும்தான் அது சரியான முடிவாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட உதவி அந்த அமைதியான மனநிலைமையில தான் நமக்கு கிடைக்கும். நம்ம எப்போதுமே ஒரு விஷயம் கிடைக்கலன்னா துவண்டு போயிடுவோம், சோர்ந்து போயிடுவோம். ஒரு எதிர்மறை ஆற்றலுக்குள்ளே போயிட்டு ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலைமையில இருக்கும் பொழுது நம்மளால நம்ம உள்ளுணர்வு, அதாவது நம்ம பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுறதை நம்ம கேட்க முடியாது.
நம்ம மனம் மூலியமாக, நம்ம உள்ளுணர்வு மூலியமாக தான் அந்த பிரபஞ்சம் பேசணும்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் கேட்கணும். உங்கள் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் இந்த ஒரு இந்த பிரபஞ்சம் கொடுக்குது அப்படின்னா அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம மனசை அமைதிப்படுத்தணும்ல. அப்போதான் இந்த பிரபஞ்சம் என்ன மாதிரியான உதவியை நமக்கு செய்யுது, அது என்ன சொல்ல வருதுன்னு நமக்கு புரியும். அந்த மனசை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது, குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாகவது தியானத்தில் உட்காருங்க. தியானம் பண்ணணும்னா எப்படின்னு அடுத்த கேள்வி வரும். எதுவுமே இல்லை, அமைதியாக உட்காந்து உங்களை நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் எண்ணங்களை கவனிங்க, உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க. எதுவுமே தோண வேண்டாம், எண்ணங்கள் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கட்டும். இந்த பத்து நிமிஷம் அமைதியாக முதல்ல உட்கார பழகுங்க, போதும். அந்த பத்து நிமிஷம் உங்கள் வாழ்நாளில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு நீங்கள் பண்ண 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 உணர்வீங்க. தினமும் பண்ணணும், அதுதான் ஒரு விஷயம். ஒன்று காலையில் பண்ணுங்கள், இல்லை சாயங்காலம் பண்ணுங்கள். உங்களை மீறி எஃபோர்ட் எடுத்து நான் பண்ணியே ஆகணும், நான் செஞ்சால் தான் எனக்கு இது அப்படின்னு அந்த அந்த உங்களை வருத்திக்கிட்டு இந்த தியானம் பண்ணுறதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. அமைதியாக ரிலாக்ஸாக ஒரு நாளில் காலையில் டைம் கிடைச்சா உட்காருங்க, இல்லை சாயங்காலம் டைம் கிடைச்சா உட்காருங்க. எப்போ எதுவுமே கிடைக்கல, இரவு நேரம் தூங்க போகிறீங்களா, அப்போ ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து உங்கள் மூச்சு காற்று, உங்களுக்குள்ளே என்ன எண்ணங்கள் வருது அப்படியே ஒரு வாட்ச் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுங்க. நீங்கள் எதுவுமே இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்க வேண்டாம். முதல்ல இதை உட்காந்து பழகினீங்கனாலே பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசுக்குள்ளே புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இப்போது ஒரு விஷயம் கேட்குறீங்க, அது நடக்க டிலே ஆகுது அப்படின்னா அவ்வளோதான், என்னால் இனிமேல் இது கிடைக்காம வாழவே முடியாது, இது கிடைச்சா மட்டும்தான் சொல்லி ஒரு விஷயத்தை இருக்க பிடிச்சிக்கிட்டு அது மேலே அதிகமான பற்று வச்சுட்டே இருந்தோன்னா அது இன்னும் டிலே ஆகிட்டே தான் போகும். ஸோ இந்த பிரபஞ்சத்தை நம்பி அது என்ன கொடுக்குதோ, ஓகே இப்படி ஒரு டைம் கொடுத்துருக்கு, இந்த இந்த டிலே ஆகிற டைமை நான் ஏற்றுக்கணும், இது சரிதான் அப்படின்னு மனசார அதை கொஞ்சம் உங்கள் மனசை அமைதிப்படுத்தி அந்த விஷயத்துக்கான நேரத்தை கொடுத்து அந்த விஷயத்தை டிலே அது வந்து கடத்துது, இந்த பிரபஞ்சம் ரொம்ப கொடுக்காம லேட் பண்ணுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக நான் சொன்ன மாதிரி உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானத்தை பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான அந்த நீங்கள் கேட்ட விஷயம் ரொம்ப சீக்கிரம் உங்களை தேடி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்குள்ள அந்த பிரபஞ்சத்தை உணர்றதுலையும் நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம கேட்கறது மட்டும்தான் நம்ம வாழ்நாளில் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறது மட்டும் நம்ம வேலை இல்லை. நம்ம எதற்காக பிறந்தோம், நம்ம லைஃப் பர்பஸ் என்ன, நம்ம இந்த பிரபஞ்சம் நம்மளை இங்கே அனு அனுப்பிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போதும் கேட்டு கேட்டு வாங்கிக்கிட்டு அடுத்த இது என்ன, அடுத்தது என்ன, இன்னும் என்ன கேட்கலாம், இன்னும் என்ன கேட்கலாம், இது இல்லை நம்ம வாழ்க்கை. சில வாழ்வதற்கு பொருளாதாரம் தேவையாக இருக்குது, சில அடிப்படை வசதிகள் தேவையாக இருக்குது, அதெல்லாம் கேளுங்க, தப்பே இல்லை. ஆனால் இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் கேட்குறதே வாழ்நாள் முழுவதும் ஒரு தொழிலாக நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எதற்கு வந்திருக்கோம், நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமான கனெக்ஷன் என்ன, எப்படி இந்த பிரபஞ்சத்துக்குடியே உணரலாம், நம்ம இந்த பிரபஞ்சத்துக்குடியே எப்படி நம்ம வந்து கனெக்டாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் நம்ம உணரணும். அதுதான் வாழ்நாளோட குறிக்கோளாக நமக்கு இருக்கணும். ஸோ இந்த பிரபஞ்சம் எல்லையற்றதுங்க. எல்லையற்ற இந்த பிரபஞ்சம் அதை போல எல்லையற்று உங்களை நேசிக்கிறது. எந்த லிமிட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் நம்மளை நேசிக்குது. அதை நம்ம உணரணும். அதோட அன்பை வந்து இந்த அளவுக்கு உழைச்சி சொல்லிட முடியாது. நம்மளோட மேலே அவ்வளவு கருணை இந்த பிரபஞ்சத்திற்கு இருக்குது. ஸோ நமக்கு நடக்கிற எதிர்மறையான விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குது அப்படின்ற அந்த புரிதல் மட்டும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த நேரம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அதுதான் உண்மை அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே அந்த தியானத்தில் உட்கார உட்கார உங்களுக்கு புரிஞ்சிடும். தானாகவே இந்த பிரபஞ்சம் பேசுறது உங்களுக்கே புரிஞ்சிடும். உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் யாருமே நடுவில் தேவையில்லை. நீங்களே அது கூட இணையலாம். கொஞ்சம் புரிதல் மட்டும் வேணும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஏற்கனவே இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்குது, பிரபஞ்சம் எங்கே இருக்குது நீங்கள் தேடவே வேண்டாம். ஏற்கனவே இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள்ளதான் இருக்குது. அதை வெளியில் தேடவே தேடாதீங்க. உங்கள் உள்ளுணர்வு தான் உங்கள் பிரபஞ்சம் பேசுகிறத நீங்கள் கேட்க முடியும். உங்கள் உள்ளுணர்வால் கேட்க முடியும். ஸோ அதை பிரபஞ்சத்தை உணர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பயமே இருக்காது. இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகமே இருக்காது. கேட்டுட்டேன், அதுக்கிட்ட சொல்லிட்டேன், இதை முடிச்சு தர வேண்டியது அதோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நீங்கள் உங்கள் அன்றாட வேலைகளை சந்தோஷமாக செய்கிற செய்வீங்க, செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதை நீங்களே பார்ப்பீங்க. அப்போ உணர்வீங்க, இதுதான் பிரபஞ்சம் எனக்குள்ள நடந்திருக்கிற மாற்றமா அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு பிரார்த்தனையை ஒரு கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கும் பொழுது கொஞ்சம் சுயநலமாக இல்லாமல் பிறருக்காகவும் அந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணுங்க. இந்த உலகத்தில் வாழுற அத்தனை உயிர்களும் அத்தனை ஜீவராசிகளுக்காகவும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, ஒரு வேளை உணவு வாங்கி கொடுக்கறதோ, இல்லை ஒரு என்னால் வந்து அன்னதானம் பண்ண முடியலைங்க, யாருக்கும் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா ஒரு ஈ எறும்புக்கு ஒரு அரிசி மாவை எடுத்து போடலாம், ஒரு சர்க்கரை நாட்டு சர்க்கரையை எடுத்து போடலாம். இதெல்லாம் மிகப்பெரிய கர்மாவை கரைக்கும் வழி. பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை சீக்கிரமாக கொடுக்கணும்னா இந்த எறும்புகளுக்கு நிறைய உணவு படைங்கன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதான். ஏன்னா நம்மளால் இப்போ ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? ஆனால் ஆயிரம் எறும்புகளுக்கு சாப்பாடு போடலாம். அந்த உயிரும் நம்மளும் ஒன்று தானே, எல்லா உயிர்களும் ஒன்று தானே. அதுக்குள்ளே தானே நம்ம அந்த அந்த எறும்புக்குள்ளே கூட நம் ஞானம் அடைய முடியும். அந்த எறும்பை பார்த்து கூட எவ்வளவு நேர்த்தியான அந்த எறும்புகள் ஒரே சீராக ஒழுக்கத்தோட லைனாக போகும்ல. சின்ன வயசுலேயே பாடம் கற்றுருப்போல, எறும்புக்கிட்டேருந்து ஒழுக்கத்தை கற்றுக்கணும்னு, சுறுசுறுப்பை கற்றுக்கணும்னு. அது தனக்கான உணவை தானே சேமித்துக் கொள்கிறது, யாரையுமே எதிர்பார்க்கல. அந்த சின்ன ஜீவனுக்கு இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஞானம் நமக்கு ஏன் இல்லாமல் போச்சு? எந்த நம்பிக்கையில அந்த இத்தினூண்டு உடம்புக்குள்ள தலை, கண்ணு, காது, வயிறு, உணர்வு, தனக்கான உணவை சேமிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அறிவு எப்படிங்க இருந்திருக்கும்? அப்போ எவ்வளவு எவ்வளவு பெரிய ஞானத்தை இந்த பிரபஞ்சம் அந்த எறும்பிற்கு கூட பாரபட்சம் இல்லாமல் வழங்கியிருக்கு, நமக்கு கொடுக்காதா? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா உயிர்கள் மேலேயும் கருணையோடையும் அன்போடையும் இருக்கிறத தவிர நம்மளால வேற எதுவுமே செய்யவும் முடியாது.
அத்தனை உயிர்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்காக அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்களோ ஒரு கோரிக்கையை, இப்போ உங்களுக்கு ஒரு உறவு வேணும், உங்களுக்கு ஒரு வேலை வேணும், நான் இவ்வளோ ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுறேன் நம்ம கேட்கும்போது, அதே போல் அந்த ஒரு நிமிஷத்தில் என்ன போல் இது மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கும் கிடைக்கட்டும். என்ன போல் உறவுகளை இழந்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கும் இந்த உறவுகள் நல்லபடியாக அமையட்டும். என்ன போல் ஒவ்வொரு பொருளாதாரம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க, இப்போ பிரபஞ்சமே எனக்கு கொடுன்னு கேட்கும்போது என்ன போல் வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்களுக்கும் கொடுன்னு சேர்த்து கேளுங்க இன்னிலிருந்து. இதை தவிர பிரபஞ்சத்திற்கு பெருசாக நம்ம எதுவும் செஞ்சிட முடியாது. நம்மக்கிட்ட பிரபஞ்சம் வேற எதையும் எதிர்பார்க்கவும் இல்லை. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பிரபஞ்சம் மட்டுமில்லை, இந்த பஞ்ச பூதமும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நீங்கள் கேட்டால் மழை வரும். ஏன்னா அந்த soul அவ்வளவு சுத்தமானதாக இருக்கும். பிறருக்காக செய்யப்படுற அந்த பிரார்த்தனையின் வலிமை நீங்கள் கேட்ட விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் உங்களுக்காக கேட்குறீங்களோ இல்லையோ, பிறருக்காக கேட்டு பாருங்க. நீங்கள் கேட்ட விஷயம் நீங்கள் கேட்காததும் சேர்த்து உங்களுக்கு எது நல்லதோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதை நீங்கள் பார்ப்பீங்க. பிரார்த்தனையின் வலிமை அந்த மாதிரி. அந்த பிரார்த்தனையின் வலிமை உங்களை வழி நடத்தும். எப்போல்லாம் உங்கள் மனசு சோர்ந்து போகுதோ, எப்போல்லாம் இது நடக்காதோன்ற சந்தேகம் வரும் பொழுதெல்லாம் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனையை வையுங்க. எப்படி தெரியுமா? நீங்கள் இந்த கிடைக்காத விஷயத்தை விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் கிடைச்சிருக்கும், இது இதை தவிர உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் நடக்கும், நடந்திருக்கும். எத்தனையோ உணவுகள் விதவிதமாக சாப்பிட்ருக்கலாம், எத்தனையோ ட்ரெஸ்ஸு நமக்கு சந்தோஷப்பட்ட மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி போட்டிருக்கலாம், எத்தனையோ நாள் இதே உறவுகளோடையும் இதே பொருளாதாரத்தோடையும் நீங்கள் சந்தோஷமாலாம் இருந்திருக்கலாம். இன்னைக்கு இப்போ நமக்கான இந்த மாதிரியான ஒரு நேரம் சூழ்நிலை வருது அப்படின்னா, இதுவும் நம்ம என்னைக்கோ ஒரு காலகட்டத்தில் நினச்சிருப்போம். நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம சூழ்நிலை இப்படி இருக்கும், கஷ்டப்பட்டாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி. அப்போது இதையும் முழுமையாக அனுபவிப்போம், இதையும் கடந்து வருவோம். அப்போது எப்போல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த தருணங்களை நினச்சி பாருங்கள். உங்கள் மனசுக்குள்ளே ரீவைண்ட் பண்ணுங்கள். இதாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன். தனியாக வேறு என்ன செய்ய போகிறோம்? எப்போல்லாம் மனம் சோர்ந்து போகிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் சந்தோஷமான இருந்த நிகழ்ச்சிகளை நினச்சிக்கோங்க. உங்கள் கூட சந்தோஷமாக இருந்தவங்களை பற்றி நினைங்க. ஒரு உறவுகளுக்காக போராடிட்டு இருக்கீங்களா? மீண்டும் அந்த உறவு உங்ககிட்ட வரணுமா? அந்த உறவுகளோட நீங்கள் வாழ்ந்த அந்த சந்தோஷமான நாட்கள், நீங்கள் பேசிய சந்தோஷமான வார்த்தைகள், நீங்கள் கொடுத்த அந்த அன்பு, உங்களுக்கு கிடைச்ச அந்த அன்பு, இது எல்லாத்தையும் அந்த நேரத்தில் பரிபூர்ணமாக உங்கள் மனசில் ஒரு நிமிஷம் கொண்டு வந்த அந்த கொண்டு வரும்பொழுதே நிச்சயமாக உங்கள் மனப்பூர்வமாக அதை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் முகத்தில் அதை நீங்கள் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீங்க. அது இந்த பிரபஞ்சம் பார்க்கும். இதை தான் நம்ம சொல்கிறோம், அந்த பிரபஞ்சத்துக்கு காட்டுங்க உங்கள் முகத்தை, சந்தோஷமான முகத்தைன்னு. நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, நான் சோகமாக இருக்கும் பொழுது நான் எப்படிங்க சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கிறதுனா, நீங்கள் இப்போ சோகமாக இருக்கிற இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு நிமிஷம் அந்த சந்தோஷமான நிகழ்ச்சியை நினச்சி பார்த்தா சந்தோஷம் வரும் இல்லையா? அதை காட்டினா போதும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. நீங்கள் அதுக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. அதற்கு முதல்ல நீங்கள் ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களை சுற்றி உருவாக்கிக்கணும். ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். நீங்கள் இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு அந்த மாதிரி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினச்சா தூங்க போகிற அந்த நேரம் நிச்சயமாக உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். விடிக்காலை நேரம் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். மற்ற இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து மீதி எல்லா நேரமும் நீங்கள் பிஸியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ உங்களுக்கான ஒரு அமைதியான சூழ்நிலையை ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் உருவாக்கிக்கோங்க. எந்த விதமான குழப்பத்தில் இருந்தாலும் சரி, எந்த விதமான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நீங்கள் இருந்தாலும் சரி, நான் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு மனம் விட்டு பேசுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செஞ்சே தீரும். இது மறுக்க முடியாத உண்மை. அதற்கு நானே உதாரணம். ஆனால் அந்த பிரபஞ்சம் நிச்சயமாக பதில் தரும். அந்த பதிலை புரிஞ்சிக்கக்கூடிய நபராக நம்ம இருக்கணும். ரிசீவ் பண்ணிக்கிறவங்களா நம்ம இருக்கணும். சரியாக நம்ம மனசை அமைதியாக அதுக்கு நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அந்த பிரபஞ்சம் எந்த வழியில் வேணாலும் நமக்கு சொல்யூஷனை கொண்டு வந்து தரும். ஒரு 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 ஆட்கள் மூலமாக கொடுக்கலாம், ஒரு மனிதர்கள் மூலமாக, இல்லை வந்து நான் சொன்ன மாதிரி எத்தனையோ யூடியூப்ல ஒரு வேர்டிங்ஸ் வரும். இல்லை நீங்கள் என்ன மாதிரி அதுக்கிட்ட கேட்டிருக்கீங்களோ, எனக்கு இப்படி கொடுத்தாதான் நான் நம்புவேன், எனக்கு இந்த கலரை பார்த்தா நம்புவேன், இந்த ஏஞ்சல் நம்பரை பார்த்தா நம்புவேன்னா, நீங்கள் என்ன விதமாக அதுக்கிட்ட அறிகுறி கேட்குறீங்களோ அதே விதமாக உங்களுக்கு கொண்டு வந்து பதில் தரும் இந்த பிரபஞ்சம். உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் வேண்டியதை கொண்டு வந்து நிறுத்தியே தீரும். உங்கள் உள்ளுணர்வை கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் என்ன விதமாக கேட்டாலும் அதே விதமாக இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறத நம்புங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்தோட நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம எல்லாரும் பாசமான அன்பு செல்ல குழந்தைகள் தான். யாரையும் இது பாரபட்சம் பார்க்கறது இல்லை. அதனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர விஷயம். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நீங்கள் கேட்டது நடந்துடும். சந்தேகமே படாதீங்க, சந்தேகமே படாதீங்க. தீர்க்கமாக நம்பிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு சந்தேகமே வராது. எப்போ சந்தேகம் வருதோ நீங்கள் நம்பலைன்னு அர்த்தம். அதனால் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பி முழுமையாக ஒப்படைச்சிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துருச்சுன்னு இந்த வீடியோலேயே நீங்கள் வந்து திரும்பி கமெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் கேட்டது இந்த பிரபஞ்சம் கொடுக்கட்டும், பிரபஞ்சத்தின் பார்வையில் நீங்கள் இருக்கிறீங்கன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுட்டு அடுத்து உங்கள் வெற்றி பெற்ற அந்த கமெண்ட்ஸோட அடுத்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். அதுவரை நன்றி.